Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும் கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. ஆம், கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டது. அநேகருடைய வாழ்க்கையிலும் எல்லோராலும் கைவிடப்பட்ட, துரத்தப்பட்ட, அவமானப்பட்ட, பொய்யான குற்றச்சாட்டுகளாலும் நாம் கவனக்குறைவாக செய்த சிறு சிறு தப்பிதங்களாலும் நம்முடைய மறதியினாலும் செய்ய தவறிய காரியங்களினாலும் பொறாமையினாலும் போட்டியினாலும் சத்துருக்களால் நாம் தள்ளப்பட்ட விரட்டப்பட்ட வனாந்தர வாழ்க்கையில்தான் கர்த்தர் நம்மை சந்தித்து அவருடைய மகிமையை வெளியரங்கமாக்கி சத்துருக்களுக்கும் நம்மை துரத்தி விட்டவர்கள் மட்டுமல்ல மாம்சமான யாவரும் அதை ஏகமாய் காணவும் செய்வார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் யோசேப்பு, தாவீது, தானியேல், பவுல் ஆகியோரின் வாழ்க்கையை சொல்லலாம். அவர்கள் மேல் கர்த்தருடைய மகிமை இருந்தது. அவர்கள் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்ததால் அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த மகிமை, அதாவது கர்த்தருடைய மகிமை வெளிப்பட்டது. அந்த மகிமை வனாந்தரத்தில் வெளிப்பட்டது. அந்த மகிமை வெளியரங்கமாகித்தான் யோசேப்பையும் எப்தாவையும் தாவீதையும் தானியேலையும் சிங்காசனத்தில் அமரச் செய்தது. பவுலின் கையினால் அநேக அடையாள அதிசய அற்புதங்களை செய்ய வைத்தது. இதை மாம்சமான எல்லோருடைய கண்களும் கண்டது. சகரியாவின் குமாரனாகிய யோவானுக்கு தேவனுடைய வார்த்தை வனாந்தரத்திலே தான் உண்டாயிற்று. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் இருந்த மகிமை வெளியரங்கமாக காணப்பட காரணமாக இருந்தது வனாந்தரமே. ஆவியானவராலே அவர் அங்கு கொண்டு போகப்பட்ட போதுதான் பிசாசு அவரை சோதித்தான். அதன் பின்புதான் அவருடைய மகிமை வெளியரங்கமானது. கர்த்தரால் அழைக்கப்பட்டு அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவருக்கு பயந்து வாழ்கிற நம்மையும் நம்முடைய நண்பர்களும் உறவினர்களும் உடன் வேலை செய்பவர்களும் நமது அங்கியை கலட்டி நமக்கு வரவேண்டிய பதவிகளையும் பட்டங்களையும் பிடுங்கி நம்மை குழியில் தள்ளிவிட்டு உண்மைகளை மூடி மறைத்து கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் வாக்குகளையும் குலைத்து போட்டதாக எண்ணி நம்மை சிறையில் இருக்கும் அனுபவத்திற்குள்ளாக கொண்டு போய் விடப்பட்ட நிலையில் வனாந்தரத்தில் நடப்பது போல இருப்பது போல வழி தெரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இத்தகைய எந்த சூழ்நிலையில் நாம் வாழ்ந்தாலும் கர்த்தருக்கு பிரியமாய் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து வாழும்போது நம்மேல் வைத்திருக்கிற அவருடைய மகிமை ஒரு நாள் கட்டாயம் வெளியரங்கமாகும். அன்று நம்மை சுற்றி இருக்கிற மாம்சமான யாவருடைய கண்களும், அதாவது நம்மை குழியில் தள்ளியவர்கள், நம்மை ஓட ஓட விரட்டியவர்கள், பொய் சாட்சி சொன்னவர்கள், பொறாமைக்காரர்கள், எரிச்சல்காரர்கள் போன்ற எல்லோருடைய கண்களும் நம்மேல் இருக்கிற கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமானதை பார்ப்பார்கள். வனாந்திர வாழ்க்கை பாதையில் கர்த்தர் நம்மை நடத்துகிறார் என்றால் நம்மை சந்திக்க போகிறார், அவருடைய மகிமையை நம் மூலமாக வெளியரங்கமாக்க போகிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். எனவே கர்த்தருக்கே வழியை ஆயத்தப்படுத்துவோம், அவருக்கு பயந்து அவருடைய பாதையில் நடப்போம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு பயந்து வாழ்கிற எங்களுடைய வாழ்க்கையில் எங்கள் பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானவை செவ்வையாகி கரடு முரடானவை சமமாகி உம்முடைய மகிமை எங்கள் வாழ்க்கையில் வெளியரங்கமாகி மாம்சமான யாவருடைய கண்களும் அதை ஏகமாய் காணக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.